الحمد لله، الحمد لله وكفى وسلام على عباده الذين اصطفى، أما بعد. قال الله سبحانه وتعالى: هو الذي بعث في الأميين رسولا منهم يتلو عليهم آياته ويزكيهم ويعلمهم الكتاب والحكمة وإن كان من قبل لفي ضلال مبين. صدق الله العظيم. அல்லாஹ்வினுடைய அளப்பெரும் கிருபையினால் நம்முடைய பெரம்பலூர் பகுதியில் முதன் முதலாக ஆன்மீக சிறப்பு பயான் மஜ்லிஸ் என்பதாக சொல்லி ஒரு பொது அழைப்பின் பேரிலே ஒரு முன்மாதிரியான முறையில் நம்முடைய மதீனா ஜும்மா பள்ளிவாசலுடைய நிர்வாக பெருமக்கள், குறிப்பாக தாவூத் ஹசரத் அவர்கள் பல நாட்களாக இந்த சிந்தனையிலிருந்து ஆலோசனை செய்து நிர்வாக பெருமக்கள், இமாம்கள், சங்கைமிக்க மஹல்லாவாசிகள்லாம் ஒருங்கிணைந்து ஒரு அழகான ஒரு சிறப்பான ஒரு கூட்டத்தை ஏற்பாடு செய்திருக்கிறார்கள். அல்லாஹ் தஆலா இந்த ஆன்மீக சிறப்பு மஜ்லிஸை, திக்ரு மஜ்லிஸை கபூல் செய்வானாக. அன்பிற்குரிய அல்லாஹ் நல்லடியார்களே, ஆரம்பத்திலே ஓதி காட்டப்பட்ட ஆயத்திலே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் இந்த உம்மத்திற்காக வேண்டி அனுப்பப்பட்ட நோக்கத்தை பற்றி அல்லாஹ் தஆலா சொல்லி காட்டுகிறான். நபி அவர்கள் இந்த உம்மத்தில் அனுப்பப்பட்ட அடிப்படையான மூன்று நோக்கங்கள். ஒன்று, அல்லாஹின் பக்கம் மக்களை அழைக்கக்கூடிய ஒரு அழைப்பு பணி. அது அரபியில் தாவத் என்பதாக சொல்லுவார்கள். குர்ஆனிலே பல இடங்களிலே பல முறையிலே அல்லாஹ் அதை வர்ணிக்கிறான். பஷீரம் வ நதீரா என்று அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். நன்மையான விஷயங்களை, நன்மாராயங்களை சொல்லி மக்களை அழைக்கக்கூடியவர்களாகவும் அச்சமூட்டி எச்சரிக்கை செய்யக்கூடியவர்களாகவும் இந்த உன்னதமான ஒரு பணியை நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் அனுப்பப்பட்ட நோக்கத்தை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். இரண்டாவது, அல்லிமுஹும், கற்றுக் கொடுப்பது, மார்க்கத்தை மக்களுக்கு எப்படி வாழ வேண்டும், எப்படி வியாபாரம் செய்ய வேண்டும், எப்படி ஹலாலானது என்ன, ஹராமானது என்ன, தொழுகை, குடும்ப வாழ்க்கை, கொடுக்கல் வாங்கல், இப்படி வணக்க வழிபாடுகள், குடும்ப வாழ்க்கை, பண்புகள், அஹ்லாக்கியத், இது போன்ற எத்தனை தீனுடைய காரியங்கள் இருக்கிறதோ, மனிதனுடைய வாழ்க்கையில் என்னென்ன தேவைகள் இருக்கிறதோ எல்லா தேவைகளுக்கும் அதை எப்படி செய்ய வேண்டும் என்ற அந்த வழிகாட்டுதலை பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லும் பொழுது, இன்னமா புஇஸ்து முஅல்லமா, நான் ஒரு ஆசிரியராகவே அனுப்பப்பட்டிருக்கிறேன். ஒரு ஹதீஸில் பெருமானா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இப்படியும் சொல்லுவார்கள், மார்க்கத்தை கற்றுத் தருவதிலே அனபி மன்சிலத்தில் வாலித், ஒரு தந்தையுடைய ஸ்தானத்தில் உங்களுக்கு நான் இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள்.
மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதில் ஒரு தந்தையுடைய ஸ்தானத்திலிருந்து நான் உங்களுக்கு மார்க்கத்தை கற்றுக் கொடுக்கிறேன் என்று சொல்லிவிட்டு அந்த ஹதீஸில் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள், நீங்கள் சுய தேவைக்காக மலஜலம் கழிக்கும் பொழுது கூட கிபுலாவை முன்னோக்கியோ அல்லது பின்னோக்கியோ நீங்கள் அமர வேண்டாம் என்று பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். அப்போ மார்க்கத்தை கற்றுக் கொடுப்பதிலே நான் ஒரு ஆசிரியராக அனுப்பப்பட்டிருக்கிறேன், கல்விகளை கற்றுக் கொடுக்கக்கூடிய ஒரு கல்வி மானாக நான் இருக்கிறேன் என்று ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லியிருக்கிறான். அதை தான் அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான், மார்க்கத்தை உங்களுக்கு கற்றுக் கொடுப்பதற்காக அனுப்பப்பட்டிருக்கிறார்கள். மூன்றாவது நோக்கத்தை அல்லாஹ் தஆலா சொல்லும் பொழுது வயுஸக்கீஹிம், உங்களை அகத்தூய்மைப்படுத்துவதற்காக இருந்திருக்கிறார்கள் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். வெளிரங்கமான நோய்களுக்கு எப்படி நாம் இன்றைய காலகட்டத்திலே வெளிரங்கமான நோய்களுக்கு எப்படி மருத்துவரை நாம் அணுகி அதற்குரிய சிகிச்சை நாம் பெற்றுக்கொள்கிறோமோ, அதே போல நம்முடைய அந்தரங்கமான நோய்கள் இருக்கிறது. அந்தரங்கமான நோய்கள், கோபம் அடிக்கடி ஏற்படுகிறது, அது ஒரு மோசமான ஒரு நோய். உள்ளத்திலே குரோதம் ஏற்படுகிறது, இதுவும் ஒரு நோய். பொறாமை ஏற்படுகிறது, இதுவும் ஒரு நோய். மற்றவரை பற்றி தவறான எண்ணம் ஏற்படுகிறது, இதுவும் அந்தரங்கமான பிரச்சனைகள், நோய்கள். இதற்கும் ட்ரீட்மெண்ட் செய்ய வேண்டும். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு வெளிரங்கமான பிரச்சனைகளுக்கு எப்படி தீர்வு சொன்னார்களோ அதே போல அந்தரங்கமான பிரச்சனைகளுக்கும் தீர்வு சொன்னார்கள். அதை தான் தஸ்கியத் என்று சொல்லப்படுகிறது. ஒரு காலம் இருந்தது, சஹாபாக்குடைய காலகட்டம். ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி, முஹம்மது ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி காந்தலவி அவர்கள் தங்களுடைய கிதாபிலே அமல்கள் சிறப்பு என்ற கிதாபில் எழுதும் பொழுது, சஹாபாக்களுடைய ஈமான் நபியோடு இருந்த அந்த சுஹபத்தினால் எப்படிப்பட்ட ஒரு மன வலிமை இருந்தார்கள் என்று சொன்னால், அதிகமாக திக்ரு செய்ய வேண்டிய அவசியம் அவர்களுக்கு ஏற்படவில்லை. ஏன்னா நபியுடைய சுஹபத், நபியுடைய அந்த தொடர்பு, நல்லோர்களுடைய சகவாசம் மிக முக்கியமானது. இன்னைக்கு மார்க்க கல்வியை கற்றவங்களை நம்ம மௌலானா, ஆலிம், ஹாஃபிஸ், முஃப்தி, ஹசரத் என்று பல்வேறு வகையான வார்த்தைகளை சொல்லி அழைக்கிறோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லமோடு இருந்த அந்த மேன்மக்கள் சஹாபாக்கள், அவர்கள் என்ன சொல்றோம்? சஹாபி என்று சொல்கிறோம். சஹாபியா என்று பெண் சஹாபாக்களை பற்றி சொல்கிறோம். ஹதரத் அபூபக்கர் சித்திக் ரதியல்லாஹு அன்ஹு சொல்றோம். ரதியல்லாஹு அல்லாஹ் பேர் வைத்த பெயர். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் தன்னுடைய தோழர்களுக்கு வச்ச பெயர் சஹாபி. பல்வேறு ஹதீஸ்களிலே சஹாபி என்ற வார்த்தையை பயன்படுத்தியிருக்கிறார்கள். அன்பிற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, அஸ்ஹாபி கண் நுஜூம், என்னுடைய சஹாபாக்கள் வானத்திலே மின்னக்கூடிய நட்சத்திரத்தை போன்று என்றெல்லாம் சொன்னார்கள். அப்ப அந்த அஸ்ஹாப், சஹாபி என்ற வார்த்தையினுடைய பொருள் என்னவென்றால், என்னுடைய சகவாசத்திலே இருந்தவர்கள், என்னுடைய தொடர்பிலே இருந்தவர்கள். இதை விட சிறந்த பேர் சஹாபாக்கள் கிடையாது.
மௌலானா அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு, முஃப்தி உமர் ரலியல்லாஹு அன்ஹு அப்பெல்லாம் யார் இது வரைக்கும் சொன்னது கிடையாது. வரலாற்று எந்த கிதாபுகளிலும் பார்க்க முடியாது. காரணம் என்ன? மேன்மக்கள் எழுதுகிறார்கள், மார்க் அறிஞர்கள் குறிப்பிடுகிறார்கள், சஹாபாக்களுக்கு கிடைத்த மிகப்பெரிய பாக்கியம் பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சகவாசம், நல்லோருடைய தொடர்பு என்பது மிக முக்கியமானது. அல்லாஹ் தஆலா குர்ஆனிலே சொல்லும் பொழுது, யா அய்யுஹல்லதீன ஆமனு தகுல்லாஹ வகூனு மஅஸ் சாதிகீன், ஈமான் கொண்டவர்களே அல்லாஹ்வை அஞ்சிக் கொள்ளுங்கள், நல்லோர்களோடு சாதிக்கீன்களாக சாதிக்கீன்களோடு இருங்கள் என்று அல்லாஹ் சொல்றான். உண்மையாளர்களாக ஆகுங்கன்னு அல்லாஹ் சொல்ல, வகூனு சாதிக்கின்னு அல்லாஹ் சொல்லிட்டு போயிருக்கலாம், உண்மையாளர்களாக ஆகுங்கன்னு சொல்லலாம். ஆனா அல்லாஹ் என்ன குறிப்பிடுகிறான்? வகூனு மஅஸ் சாதிக்கீன், உண்மையாளர்களோடு இருங்கள் என்று அல்லாஹ் சொல்கிறான். இதற்கு விரிவுரையாளர்கள் விளக்கம் தரும் பொழுது, ஒரு மனிதன் சாதிக்கீனாக, தூய்மையானவனாக, அக தூய்மை புற தூய்மை எல்லா வகையிலும் ஒரு பரிபூர்ணமான ஈமானுடைய அந்தஸ்தை அடைவதற்கு ஒரு மனிதன் நல்லோருடைய சகவாசம், நல்லோருடைய தொடர்பை கொண்டுதான் உருவாக முடியும் என்று இந்த ஆயத்திற்கு மேன்மக்கள் விளக்கம் தருகிறார்கள். ஷேகுல் ஹதீஸ் முஹம்மது ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி மிகப்பெரிய ஒரு மாமேதை, பல்வேறு கிதாபுகளை இயற்றியிருக்கிறார்கள். அரபுலகத்தில் உயர்ந்த அந்தஸ்தை கொண்டு போற்றப்பட்டவர்கள், தரீக்கத்துடைய எல்லா துறையிலும் இருந்தார்கள். 4 தரீக்காக்கள் என்று சொல்லக்கூடிய பிரபல்யமான தசவுஃபுடைய தரீக்கத்தில் அவர்கள் புகழ்பெற்று உயர்ந்த நிலையில் இருந்தார்கள். ஆரம்ப காலகட்டத்தில் அவருடைய பெயர்களை எழுதும் பொழுதெல்லாம் குத்துபுல் அக்தாப் என்று எழுதப்பட்டது. இறைநேசர்களுக்கெல்லாம் முன்மாதிரியாக திகழ்ந்தவர்கள், குத்துபாக இருந்தவர்கள், உயர்ந்த அந்தஸ்து, வலிமார்கள் இருந்து குத்துபுமார்கள், அப்படிப்பட்ட உயர்ந்த நிலையில் இருந்தவர்கள். அவர்களிடத்தில் கேட்கப்பட்டது, தசவுஃப் இந்த ஆன்மீகம் சொல்றீங்களே, இதை பற்றி சுருக்கமாக விளங்குற மாதிரி சொல்லுங்கன்னு கேட்டாங்க. தசவுஃப் கியா ஹே, தசவுஃப் கி ஹக்கீகத் கியா ஹே கேட்கப்பட்டது. ஆன்மீகம் என்றால் என்ன, அதனுடைய அந்தரங்கம் என்ன என்று சொல்லும் பொழுது எளிமையாக ஒற்றை வரியில் ஹதரத் ஷேகுல் ஹதீஸ் ஜக்கரியா ரஹ்மத்துல்லாஹி அலைஹி சொன்னார்கள், தசவுஃப் கி இப்திதா இன்னமல் அமாலு பின்னியாத் உஸ்கா இன்திஹா அன் தஅபுதுல்லாஹ கஅன்னக தராஹு என்று சொன்னார்கள். தசவுஃப் கி குலாசா, முழு ஆன்மீகத்தினுடைய அடிப்படை என்ன, தஸ்ஹீஹுன் நிய்யத் என்று சொன்னார்கள். எந்த ஒரு காரியத்தை செய்தாலும் நம்முடைய எண்ணம் தூய்மையாக இருக்கணும். தொழுகிறோம், எண்ணம் தூய்மையாக இருக்கணும். ஒரு முசாபிர் வந்து கேட்கறான், என்னடா நச்சரிச்சுக்கிட்டே இருக்கிறானே அப்படின்னு தூக்கி எறியறதில்லை. அதிலும் அல்லாஹுடைய பொருத்தம் இருக்க வேண்டும். அதிலும் அல்லாஹுடைய பொருத்தத்திற்காக செய்ய வேண்டும். சின்ன ஒரு செயலை செய்தாலும் அல்லாஹுடைய பொருத்தத்தை முன்வைக்க வேண்டும். இதில் அல்லாஹ் என்னை சந்தோஷப்பட வேண்டும். இந்த செயலை கொண்டு அல்லாஹ் சந்தோஷப்படுவானா, இந்த செயலை கொண்டு அல்லாஹ் என்னை அதிருப்தி கொள்வானா என்று ஒவ்வொரு காரியங்களையும் பார்த்து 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 செய்யக்கூடிய அந்த உன்னதமான நிதானமான உயர்வான ஒரு செயல்தான் அமல்தான் நீயத். அந்த நீயத்தை சரி செய்ய வேண்டும். அதனால் எல்லா ஹதீசுடைய கிதாபுகளிலும், பெரும் பெரும் கிதாபுகளிலே புகாரி ரஹ்மத்துல்லாஹி உட்பட பெரும் பெரும் ஹதீசுடைய துறையிலே உள்ளவர்கள் எல்லாம் ஆரம்பிக்க ஹதீஸின் ஆரம்பம் என்ன? இன்னமல் அமாலு பின்னியாத்.
அமல் தேவைதான், ஆனால் அந்த அமலுடைய ஆரம்பம் என்னவாக இருக்க வேண்டும்? நீயத்து சரியாக இருக்க வேண்டும், நல்ல எண்ணம் இருக்க வேண்டும். ஒரு இறைநேசர் கிதாபில் குறிப்பிடுகிறார்கள், நான் என்னுடைய ஷேഖிடத்திலே அமர்ந்து நல்ல எண்ணத்தை, ஒவ்வொரு விஷயத்தையும் நல்ல நீயத்தை வைக்கணும் அப்படிங்கிறத கற்றுக்கிட்டது எத்தனை வருஷம் தெரியுமா? 8 வருஷம் சொல்கிறான். எத்தனை வருஷம்? 8 வருஷம். யதார்த்தமாக நீங்கள் உங்களை நீங்கள் நினச்சி பாருங்கள், காலையிலேருந்து நம்ம எத்தனை செயல்களை செய்கிறோம், அதை எதாவது நீயத்தை வச்சுருக்கிறோமா? தொழுகைக்கு முன்னாடி நீயத்தை வச்சிடுறோம், அதுவும் சில பேர் மறந்துடுறோம். லொஹருக்கு வந்து தக்பீர் கட்டுவோம், அசருடைய ஃபர்ல் 4 ரக்காயத்து, அப்படி சில பேர் இருக்கிறாங்க. சில பேர் அந்த மாதிரி மசாலி கேட்குறான், ஹசரத் இந்த மாதிரி லொஹர் தான் தொழுன்னு நீயத்து, ஆனால் அவசரத்து நாவல் என்ன வந்துருச்சு? அசர்னு வந்துருச்சு. கூடுமா? கூடிரும். நீயத்துடைய அசல் இடம் உள்ளந்தான், கல்வி மக்கானு நீயத், நீயத்துடைய இடம் என்ன? உள்ளந்தான். அதனால உள்ளத்துல என்ன நீயத்து இருந்துச்சு? லொஹர் தான். ஆனால் நாவல் வந்தது அசர்னு வந்துருச்சு, பிரச்சனை கூடிரும், பத்துவா அதுதான் அப்படின்னு சொல்லப்படுது. அப்போ நம்முடைய காலையிலேருந்து இரவு வரைக்கும் எத்தனை காரியங்களை செய்கிறோமோ அதில் நீயத் சரியாக இருக்கிறதா? யாருக்காக செய்கிறோம்? அல்லாஹுடைய திருப்திக்காக செய். வருதுவானுமின் அல்லாஹ் அக்பர், அல்லாஹுடைய பொருத்தம் தான் ஆக பெரியது. அந்த அல்லாஹுடைய சந்தோஷப்படுத்துறதுக்காக இன்னைக்கு நம்ம எந்த காரியத்தையும் செய்யறதில்லை. ஏதோ தேவைக்கு சாப்பிட்றோம், தேவைக்கு பருகிறோம், தேவைக்கு திரும்ப நீயத்தை சரியாக்கி நம்முடைய செயல்களை தூய்மையாக்கி உயர்ந்த நிலையை அடைவதற்காக வேண்டிதான் இது போன்ற சபைகள் நமக்கு ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அல்லாஹுடைய கிருபையினால் மதினா ஜும்மா பள்ளிவாசல் இந்த நிகழ்ச்சி ஆரம்பமாக இருக்கிறது. எனவே எல்லோரும் ஆன்மீகம் என்னங்க பெருசாக என்னமோ அப்படி இப்படி அதெல்லாம் ஒன்றும் இல்லை. நல்லடியால் என்ன நசீகத்தை சொல்கிறாங்களோ, என்ன திக்ர்களை சொல்லி கொடுக்குறாங்களோ அதை வாழ்க்கையில் கடைபிடிச்சி நல்லவர்களுடைய தொடர்புகளை வச்சு நல் அமல்கள் செய்ய வேண்டும். ஒரு பக்குவத்தை உருவாக்கணும். காலங்கள் மாற மாற நம்முடைய நிலைகள் மாறுது. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்தில் இருந்த வாகனம் இப்போ இல்லை. ஒட்டகத்தில், குதிரையில், கழுதையில் போகிறது இல்லை, வாகனங்கள் மாறிடுச்சு. அது மாதிரி நமக்கு நம்முடைய உள்ளங்களை பக்குவப்படுத்துவதற்காக வேண்டி அமல்களை அதிகப்படுத்த வேண்டும். இவ்வளவு அமல்கள் இதை செய்து வாருங்கள், ஒரு மனதில் மாற்றம் ஏற்படும், ஒரு பக்குவம் உண்டாகும், நல்ல அமல் செய்யக்கூடிய ஆசை உண்டாகும், பாவத்தின் மீது வெறுப்பு ஏற்படும் என்பதற்காக வேண்டி எத்தனையோ நல்லடியாக நாதாக்கள் முழு உலகளாவிய அடிப்படையில் பல்வேறு விஷயங்களை மக்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கிறார்கள். அப்படிப்பட்ட உன்னதமான நீயத்திலே தான் இந்த மஜ்லிஸ் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அல்லாஹ் சுப்ஹானஹு தஆலா இப்படிப்பட்ட உன்னதமான சபைகள் முழுமையாக கலந்து இதனுடைய மகத்துவத்தை விளங்கி பயன்பெறக்கூடியவர்களாக நல்லோருடைய சகவாசத்தை தொடர்பை வல்ல ரஹ்மான் நம் அனைவருக்கும் தந்தருள் புரிவானாக. வாஹிர் தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.